நடிகைகள் பலரும் மீண்டும் tamil cinema ல நடிக்க துவங்கியிருக்காங்க. அந்த வகையில கஜோல், ஜெயபிரதா, மனிஷா கொய்ராலான்னு தொடர்ந்து ரீஎன்ட்ரி கொடுக்கிற நடிகைகளோட எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இப்போ thalapathy vijay கூட நெஞ்சினிலே, விஜயகாந்த் கூட நரசிம்மா, காதல் கவிதை போன்ற படங்கள்ல நடிச்சு தமிழ் ரசிகர்களால நன்கு அறியப்பட்ட isha koppikar நடிகர் சிவகார்த்திகேயனோட நடிப்புல ரவிக்குமார் டைரக்ட் பண்ணி வர படத்துல நடிக்கிறதுக்கு கமிட் ஆகியிருக்காங்க. isha koppikar கடைசியா 2001வது வருஷத்துல கேப்டன் விஜயகாந்த் நடிச்ச நரசிம்மா படத்துல ஹீரோயினா நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை தொடர்ந்து இவங்களுக்கு பாலிவுட் திரையுலகில நடிக்க அதிகமா வாய்ப்பு கிடைச்சதுனால தமிழ் சினிமாக்கு Good Bye சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த நிலையில 18 இயர்ஸ் கழிச்சு இப்போ மறுபடியும் தமிழ் படத்துல நடிக்க இருக்காங்க. மேரேஜுக்கு அப்புறமும் தொடர்ந்து பாலிவுட், கன்னடம் உள்ளிட்ட படங்கள்ல நடிச்சிட்டு வர இவங்க கடந்த வாரம் மும்பையில நடைபெற்ற விழால நிதின் கட்கரி முன்னிலையில பாஜக கட்சியில இணைஞ்சாங்க. இவங்க ஜாயின் பண்ண அன்னைக்கே மகளிர் போக்குவரத்து துறையோட செயல் தலைவர்ன்ற பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. மேலும் சிவகார்த்திகேயனோட படத்துல ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் இவங்க நடிக்க இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், isha koppikar பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.